வயதானவர்கள் அப்படின்னு பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா சிலருக்கு வெரிகோஸ் வெயின் சார்ந்த பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு மூட்டு எலும்பு தேய்மானத்தினால அறுவை சிகிச்சை செய்கிற சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு சிலருக்கு இருதயம் சம்மந்தப்பட்ட ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியாக இருக்கட்டும், இல்லை சரி அந்த கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்கனால ஜாதகத்தில் சனி தசை இருக்குன்னா இந்த விஷயத்த ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். ஸோ திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் அப்படின்னு பேசும்போது குரு பலன் வந்து துளாராசிக்கும் இருக்குது. அதே போல் பேச்சுவார்த்தைகளும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது அடுத்தபடியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது சிறு சிறு பிரச்சனைகளாவது கடந்த மாதமாவது இருந்திருக்கும். இந்த மாதம் அந்த சின்ன சின்ன பிரச்சனை கூட இல்லாமல் அந்யோன்யமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா வரக்கூடிய கெஸ்ட்டு அதில் தான் இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போயிடுறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.